சரி, இந்த எஃப்ஐஆர் உண்மையா அப்படின்னு நாங்கள் செக் பண்ணுறதுக்காக வேண்டி உடனே ஆர்டிஐயில் கேட்டால், ஆர்டிஐயில் கேட்குறோம், பதிமூணாந்தேதி யாரெல்லாம் டியூட்டியில் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் இருந்தாங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்துட்டு saanthakumar மட்டும் பிரித்து மாடி கொண்டு போயிருக்கிறாங்க.
ஓகே, அந்த ஏழு பேர்லேருந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் பிடிச்சி மேலே வச்சு ஸ்பெஷலாக அடிச்சிருக்கிறாங்க. லத்தியை வச்சு முதுகு, கை, தலையெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நெஞ்சில் வயிற்றுல மிதிச்சிருக்கிறாங்க. saanthakumar மட்டும் ஸ்பெஷலாக தூக்கி அடிப்பதற்கான காரணம் என்ன? அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். நைட்டு போலீஸ் திட்டமிட்டிருக்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறாங்க.
என்ன ஆ
எப்போதுமே ஒரு அசைன்மெண்ட்டு, ஒரு என்கவுண்டர் பண்ணும்போது இல்லை ஒரு கஸ்டோடியல் டார்ச்சர் பண்ணும்போது ஹையர் ஆஃபீஸர் கவனத்துக்கு போய் தான் அதை செய்வாங்க. அவங்களுக்கு தெரியாமலும் அதை செய்யவே மாட்டாங்க.
ஓ
அவன்கிட்ட வந்து இந்த கேஸை கொடுத்தோம்னா அவன் என்கவுண்டர் ஏதாவது பண்ணிட்டோம்னா பண்ணான்னா அவனை வந்து அந்த தண்டனையிலேருந்து விடுவிச்சு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சேஃப் பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. அப்போ இரவு அவங்க பேசுனதில் முடிவெடுத்ததை அவங்க ஏதோ ஜூஸ் ஏதோலாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
அதில் ஏதோ கலந்துருக்கான்னு தெரியல. ஏன்னா விஸ்ரா ரிப்போர்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் போஸ்ட்மார்ட்டத்தில் முக்கியமானது வந்து விஸ்ரா ரிப்போர்ட் வந்தால் தான் பாய்சன் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஆனால் வந்து இவங்களை கைது பண்ணுற இடம் வந்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலைய எல்லை. சரி, இந்த எஃப்ஐஆர் உண்மையா அப்படின்னு நாங்கள் செக் பண்ணுறதுக்காக வேண்டி உடனே ஆர்டிஐயில் கேட்டால், ஆர்டிஐயில் கேட்குறோம், பதிமூணாந்தேதி யாரெல்லாம் டியூட்டியில் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் இருந்தாங்க. அடித்ததில் மிதிச்சதில் மாறுபடிய வயிற்றுல மிதிச்சுன்னா அந்த நெஞ்சு குழாய், அந்த மூச்சு குழாய் வழியாக உணவு மேலே ஏறி போலீஸ் புத்திசாலித்தனமாக டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்களே கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி, ஆமாம் ஆமாம் புத்திசாலித்தனமாக காட்டாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ அவருடைய பாடி அரை மணி நேரத்தில் போஸ்ட் அன்னைக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க. எரிக்க சொல்லி டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, மாதிரி குற்றவாளிகளுக்கு ரவுடிகளுக்கு மனித உரிமை அமைப்புகள் ஆதரவாக இருப்பாங்க. அவங்க இப்போ செய்கிற கொலையெல்லாம் இவங்க கணக்கில் எடுத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலே போலீஸ் ஏதாவது ஒரு ஆக்ஷனு, ஆமாம் ஆமாம் போலீஸ் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் அவங்க வந்து போலீஸுக்கு எதிராக நிற்கிறாங்கிற ஒரு ஒரு பொது புத்தியை வந்து போலீஸ் எப்போதுமே வெளியில் பரப்புவாங்க.
ஆ ஆனால் அதே மாதிரி தான் நீங்களும் பல இந்த மாதிரியான கேஸை தான் நீங்களும் எடுத்து ஆதரவு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து saanthakumar என்பவரை நீதிமன்றத்துக்கு அழைத்து போகும்போது நெஞ்சு வலி காரணமாக உயிரிழந்திருக்காரு சொல்லி காவல்துறை தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது, அவங்களோட ஃபேமிலி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது காவல்துறை அடித்தே கொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த கேஸை ஃபுல்லாக எடுத்து இப்போ நடத்திட்டு வரீங்க, என்ன நடந்ததாங்க? saanthakumar என்பவர் யார்? முழுமையான விவரத்தை பதிவு பண்ணுங்க சார்.
ஆமாம் ஆமாம் நன்றி. முதல்ல நான் என்ன அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னுடைய பேர் ஆசீர்வாதம், மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இது ஒரு மனித உரிமை அமைப்பு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய காவல் சித்திரவதை வழக்குகளில் தலையீடு செய்து மனித உரிமையை பாதுகாக்கக்கூடிய பணிகளை செஞ்சுட்டு வரோம்.
ஓகே
தமிழ்நாட்டில் இந்த மாதத்தில் மட்டும் நாலு காவல் மரணங்கள் நடந்திருக்குது. ஆமாம் ஆமாம் ஐந்தாம் தேதி இட்லி கார்த்திக்குன்னு மதுரையில் சிறையில் ஒருத்தர் அடித்து கொலை செய்யப்படுறாரு. பத்தாம் தேதி விழுப்புரம் தாலுகா போலீஸ் ஸ்டேஷனில் ராஜான்னு ஒருத்தர் அடித்து கொலை செஞ்சுருக்கிறாங்க. பதிமூணாம் தேதி ஆவடி லிமிட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்ப்பேட்டையில் saanthakumar அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. பதினாறாம் தேதி ஜெயக்குமாருங்கிறவர் பாளையங்கோட்டை சிறையில் இறந்துருக்கிறாரு. இந்த தேர்தல் காலத்தில் தேர்தல் கமிஷன் அதிகாரத்தில் இருக்கும்போது நாலு கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்குது.
இந்த மாதிரி இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை?
ஆமாம் ஆமாம் இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில், அது அதுவும் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குங்கிறது ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்குது.
இது கண்ணுக்கு தெரிஞ்சு உங்களுக்காக பேச வரவங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கிறது இவ்வளோ விஷயம், இன்னும் நிறைய கூட நடந்திருக்கலாம்.
ஆமாம் ஆமாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. saanthakumar விஷயத்தில் பதிமூணாம் தேதி காலையில் எட்டரை மணிக்கு saanthakumar உட்பட அவரோடு இருந்த ஆறு பேர், ஏழு பேர் மொத்தம் வந்து புட்லூர் ரயில் நிலைய பக்கத்தில் ஒரு தனியார் மண்டபத்தில் ஆயுதத்தோடு நிற்கிறதாக ஒரு தகவல் வந்து செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர் நசரத்பேட்டையினுடைய காவல் ஆய்வாளருக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாக எஃப்ஐஆர் சொல்லுது.
ஓகே.
முதல் தகவல் அறிக்கை சொல்லுது.
ஆ
நைட்டு நான் டியூட்டியில் இருந்தேன், காலையில் நான் வீட்டுக்கு போகிறேன், ஆனால் என் லிமிட்டில் இப்படி ஆயுதத்தோடு ஒரு கும்பல் இருக்கிறாங்க, அதனால் நீ போய் பிடிச்சிட்டு வாப்பா அப்படின்னு செவ்வாய்ப்பேட்டையினுடைய காவல் ஆய்வாளர் வந்து ஜெய்கிருஷ்ணன் வந்து இது ந நசரத்பேட்டையினுடைய காவல் ஆய்வாளர் குணசேகரனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதாக எஃப்ஐஆர் போடுறாங்க.
ஓகே.
பிடிச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கும்போது அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் இறந்ததாக எஃப்ஐஆருக்கு மீதி ஆறு நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. மீதி ஆறு நபர்கள் இப்போ ரிமாண்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அந்த saanthakumar உட்பட ஏழு பேர் வந்து புட்லூரில் அதே இடத்துல அவங்க சொன்ன பாயிண்டில் அருண்குமார்னு ஒரு வழக்கறிஞர் வீட்டில் போய் முதல் நாள் நைட்டு தங்குறாங்க. ஏன்னா வந்து ஏன்னா சங்கர் கொலை வழக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஏன்?
சங்கர் வந்து அவருடைய கொலை வழக்கில் தான் இவர் ஆறாம் தேதி பிணையில் வெளியில் வர்றாரு. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பிணையில் வெளியில் வர்றாரு. வாரம் ஒரு முறை திங்கட்கிழமை மட்டும் கையெழுத்து போடணும் போலீஸ் ஸ்டேஷனில். ஆமாம், எங்கே செவ்வாய்ப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும்.
ஓகே.
அருண்குமாருங்கிற அட்வொகேட் வீட்டில் ரெண்டு பர்பஸாக போயிருக்கிறாரு. ஒன்று சட்ட உதவிக்காக வேண்டி போயிருக்கிறாரு, உயிர் பாதுகாப்பு, ஏன்னா எதிரிகள் வெட்டி கொலை செஞ்சிருவாங்கன்னு உயிர் பாதுகாப்பு, வீட்டில் தங்காமல் இருந்திருக்கிறாரு.
ம்.
அருண்குமார் வழக்கறிஞர் வீட்டினுடைய மாடியிலே கல்யாண மண்டபம் எல்லாமே அதை ஒட்டி தான் இருக்குது. அந்த ஏரியாவே அவருடைய பில்டிங் தான். அங்கே போய் இரவு தங்குறாரு, சட்ட உதவி கேட்டு போய் தங்குறாரு, பாதுகாப்பு கேட்டு போய் தங்கியிருக்கிறாரு. பணம் ஏதோ அவர்கிட்ட கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது, பண உதவி கேட்டதாக. இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி தான் அவர் அங்கே போய் தங்கியிருக்கிறார்.
ம்.
இரவே அங்கே தங்கின விஷயம் போலீஸுக்கு தெரியும்.
ஓகே.
பன்னிரெண்டாம் தேதி இரவே வந்து saanthakumar உட்பட ஏழு பேர், குறிப்பாக சங்கர் வழக்கில் இருக்கக்கூடிய அந்த ஏழு பேர் வந்து அங்கே தங்கினது போலீஸுக்கு தெரியும். நைட்டு போலீஸ் திட்டமிட்டிருக்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறாங்க.
என்ன? ஆ.
எப்போதுமே ஒரு அசைன்மெண்ட்டு, ஒரு என்கவுண்டர் பண்ணும்போது இல்லை ஒரு கஸ்டோடியல் டார்ச்சர் பண்ணும்போது ஹையர் ஆஃபீஸர் கவனத்துக்கு போய் தான் அதை செய்வாங்க. அவங்களுக்கு தெரியாமலும் அதை செய்யவே மாட்டாங்க.
ஓ, இந்த மாதிரிலாம் நடக்க போகுது.
நடக்கப்போ அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ யார் இதை செய்கிறதுன்னு முடிவு எடுப்பாங்க.
ஓ,
அப்போ வந்து தோளாந்தூர்த்திட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா குற்ற பின்னணி உள்ள இன்ஸ்பெக்டர்லாம் இருக்கிறாங்க, லைனில் இருக்கிறாங்க. குற்றமே ஆமாம், அதே மாதிரி வந்து தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்ட இன்ஸ்பெக்டர்லாம் இருக்கிறாங்க.
இந்த மாதிரியான செயல்கள்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கோங்க. ஓகே.
அவன்கிட்ட வந்து இந்த கேஸை கொடுத்தோம்னா அவன் என்கவுண்டர் ஏதாவது பண்ணிட்டோம்னா பண்ணான்னா அவனை வந்து அந்த தண்டனையிலேருந்து விடுவிச்சு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சேஃப் பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. அது மாதிரி குற்றம் செய்கிறதுக்குன்னே, இந்த மாதிரி கொலை செய்கிறதுக்குன்னே, என்கவுண்டர் பண்ணுறதுக்குன்னே காவல் போலீஸ் காவல்துறையில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஆமாம், அவர்களுக்கு வந்து கொலை செய்கிறது வந்து ஒரு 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 கௌரவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் அங்கே இருக்கிறாங்க. அப்போ இரவு அவங்க பேசுனதில் முடிவெடுத்ததை அவங்க நசரத்பேட்டையினுடைய இன்ஸ்பெக்டர் வந்து அருண்குமாரை இதில் இன்வால்வ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் வந்து இவங்களை கைது பண்ணுற இடம் வந்து செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலைய எல்லை.
ஓகே.
சம்மந்தம் இல்லாமல் நசரத்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் உள்ளே வர்றார்.
ஓகே, காவல் நிலையத்தை வந்து கைது பண்ணுறாங்க. ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, பதிமூணாந்தேதி காலையில் இரவு பணி முடிச்சுட்டு நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் வந்து ஜெயகிருஷ்ணன் இரவு டியூட்டி எல்லாம் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு ஓய்வு எடுக்க போகிறதுனாலையும், அப்போ அவருக்கு ஒரு தகவல் வருது, புட்லூர் பக்கத்தில் ஆயுதத்தோட ஒரு கும்பல் நிற்கிறாங்க, நான் வீட்டில் ஓய்வு எடுக்க போகிறேன்ப்பா, நீ போய் அவரை போய் கைது பண்ணிட்டு வான்னு இவர் ஃபோன் பண்ணி சொன்னதாக ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க.
ஓகே.
அதான் எஃப்ஐஆர், அன்றைக்கி போட்ட எஃப்ஐஆர், இவங்க மேலே கைது பண்ணது.
ம்.
சரி, இந்த எஃப்ஐஆர் உண்மையாக அப்படின்னு நாங்கள் செக் பண்ணுறதுக்காக வேண்டி உடனே ஆர்டிஐயில் கேட்டால், ஆர்டிஐயில் கேட்குறோம், பதிமூணாந்தேதி யாரெல்லாம் டியூட்டியில் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் இருந்தாங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். பதிமூணாந்தேதி அவங்க வந்து ஏசி வந்து நமக்கு கொடுத்துட்டாரு. ஜெய் கிருஷ்ணன் இன்ஸ்பெக்டர் உட்பட ஒரு இருபது பேர் டியூட்டியில் இருக்கிறாங்க.
அந்த ஜெயகிருஷ்ணன் தான் டியூட்டி முடிச்சுட்டு போகிறாரு.
ஆமாம், ஆனால் அவர் வந்து டியூட்டியில் இருக்கிறதா நமக்கு வந்து ஆர்டிஐயில் தகவல் வருது.
டியூட்டியில் இருந்தார் ஆர்டிஐ தகவல் படி.
அப்போது என் நான் காவல் ஆய்வாளர், என்னுடைய லிமிட்டில் ஒரு சம்பவம் நடக்கும்போது நான் போய் தலையிடாமல் பக்கத்து காவல் நிலையத்தினுடைய காவல் ஆய்வாளர் தலையிடுவதற்கான காரணம் என்ன?
இங்கே தான் எங்கேயோ ஒன்று நடந்திருக்கு.
காரணம் என்ன? அதனால தான் இதை திட்டமிடப்பட்ட கொலை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இது திட்டமிடப்பட்ட கொலை.
ஓகே.
ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறாங்க போலீஸார், ஹையர் ஆஃபீஸர் இதில் தலையிட்டிருக்கிறாங்க. அதனால் ஆர்டிஐ நமக்கு ஒரு ச ஆதாரம் வந்து உறுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பதினெட்டு காயங்கள் உடம்புல, ஜ சாந்தகுமாருடைய உடம்புல பதினெட்டு காயங்கள் இருக்குது. காலையில் பதிமூணாந்தேதி ஒன்று எட்டரை மணிக்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அங்கேயே வச்சு அடிச்சிருக்கிறாங்க ஏழு பேரையும். திரும்ப செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்துட்டு சாந்தகுமார் மட்டும் பிரித்து மாடி கொண்டு போயிருக்கிறாங்க.
ஓகே, அந்த ஏழு பேர்லேருந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், பிடிச்சி மேலே வச்சு ஸ்பெஷலாக அடிச்சிருக்கிறாங்க. லத்தியை வச்சு முதுகு, கை, தலையெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. நெஞ்சில் வயிற்றுல மிதிச்சிருக்கிறாங்க. அப்படி மிதித்ததுனால என்ன ஆகுதுன்னா, காலை பதினோரு மணிக்கு அப்படி மிதித்ததுனால என்ன ஆகுதுன்னா, அவர் சாப்பிட்ட உணவு வந்து மூச்சு குழாய் வழியாக மேலே ஏறி இருக்குது.
ம்
ஒன்று, எப்போ நமக்கு ஏறும் அப்படின்னா அந்த மூச்சு குழாய் வழியா நமக்கு சில நேரங்களில் உணவு மேலே மூக்கு வரைக்கும் ஏறும். எப்போ ஏறும்னா ஜீரணிக்கலைன்னா நம்ம ஏறும். இரவு தூங்கும்போது ஹெவியாக நான்வெஜ் சாப்பிட்டு நம்ம தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பாக ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் அது ஆட்டோமேட்டிக்காக மூ அப்படியே ஏறும். அந்த சாப்பாடு ஏறி லாக் பண்ணும். பகலில் பதினோரு மணிக்கு கைதுக்கு கைதுக்குள்ளான ஒரு நபர் அடித்ததில் மிதிச்சதில் மாறுபடிய வயிற்றுல மிதிச்சுன்னா அந்த நெஞ்சுக்குழாய், அந்த மூச்சு குழாய் வழியாக உணவு மேலே ஏறி அந்த மூச்சை வந்து அடைச்சி இதயத்தை லாக் பண்ணியிருக்கு.
ஓகே.
இது மருத்துவ சான்று கொடுக்குது.
Postmortem report.
ஆமாம், ஆமாம், போஸ்ட்மார்ட்டம். அப்போ பதின ப பதினெட்டு காயங்களை உறுதிப்படுத்துகிறாங்க. உணவு குழாய் வந்து உணவு இது மூச்சு குழாயில் உணவு ஏறி இருக்குங்கிற ஒரு விஷயங்கள் வருது. இது மருத்துவ ரீதியாக நமக்கான சான்று. அவரை அடிச்சிருக்கிறாங்க, காயப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
அவரை மரணம் மரணம் ஏற்படுவதற்கான போதுமான முகாந்திரமும் அதில் இருக்குது. போலீஸினுடைய ஆவணங்கள் அடிப்படையும் பார்த்தா அன்னைக்கு டியூட்டியில் காவல் ஆய்வாளர் ஜெயகிருஷ்ணன் இருந்த நிலையில் அவர் இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டு இந்த கேஸை பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
இருந்திருக்கார். ம்.
அப்போ இதுக்கு பின்னாடி குணசேகரன் இந்த கொலையை செய்வதற்கு இப்போ குணசேகரன் ஆய்வாளரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
அது ஒரு கண் துடைப்பு தான். ஏன்னா இதுக்கு பின்னாடி இருபதுக்கும் மேற்பட்ட போலீஸார் இருக்கிறாங்கன்னு அவங்களே எஃப்ஐஆரில் காட்டியிருக்கிறாங்க.
போலீஸ். ம்.
அப்போ அவங்களாம் அந்த சம்பவத்தில் இருக்க அவங்களையெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும்.
இப்போ ஜெய் கிருஷ்ணன்ற ஒரு அவர் எது இது வரைக்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்களா?
இல்லை, அவர் எதுவும் விசாரணைக்கு உட்படுத்தப்படலை.
இல்லை. ஆ.
குணசேகரனோடு கைது செய்ய போன அவங்கள யாரையும் விசாரணைக்கு உட்படுத்தலை, யாரையுமே விசாரணைக்கு உட்படுத்தலை. இப்போ மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது. உள்ளூர் போலீஸ் இதை விசாரிக்கக்கூடாதுங்கிறத நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். நாங்கள் நீதிமன்றத்தை அணுக போகிறோம். தேவைப்பட்டால் மக்களை திரட்டி போராட வேண்டிய ஒரு சூழல் வந்து மக்களை திரட்டி போராட போனோம். இது ஒரு அசைன்மெண்ட்டே போலீஸ் அளவில் உள்ளூர் அளவில் போடப்பட்டு ஒரு பெரிய அளவில் பணம் கைமாறி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சந்தேகப்படுகிறோம்.
இந்த அசைன்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க, இது எதனோட தொடர்ச்சியா? என்ன?
வந்து நாங்கள் இப்போ வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரி இரண்டு இரட்டை இரண்டு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டது. அமல்ராஜ் கமிஷனர் எல்லையில் இரண்டு பேர் வந்து கூடுவாஞ்சேரி இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வந்து ரெண்டு பேரை வந்து ஒரு க ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல டிராஃபிக்கை கிளியர் போனதாகவும் அங்கே அவர்கள் கத்தி எடுத்து வெட்ட வந்ததாகவும் ஒரு பொய்யான எஃப்ஐஆர் போட்டு ஒரு ரெண்டு பேரை என் என்கவுண்டர் பண்ணாங்க.
ம் ம். ஆமாம், ஒரு ஒரு ஆறு மாதம் இருக்கும் அந்த கே.
ஆமாம், ஒரு ஆறு மாதம் இருக்கும். அந்த வழக்குலையும் ஒரு பெரிய அளவில் பணம் கைமாறி தான் அந்த என்கவுண்டர் நடந்தது. இப்போ ஒரு பாலிசியை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக வட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய என்கவுண்டர் கஸ்டோடியல் டெத்துக்கு பின்னாடியெல்லாம் இப்போ நான் வந்து ஒருத்தரை கொலை செய்கிறேன்னா அவர் பதிலுக்கு என்னை கொலை செஞ்சிருவார், நான் சுதந்திரமாக அலைய முடியாதுங்கிறதுனால பணம் படைச்ச நான் என்ன செய்கிறேன்னா போலீஸை பயன்படுத்தி கொலை செய்யக்கூடிய வேலையை நான் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போ
அதிகாரம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள் கொலை செய்வதற்கு போலீஸை பயன்படுத்துகிறாங்க, நாங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த வழக்கில் எங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கிறதுனால தான் இது போலீஸ் விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம்.
இந்த சங்கர், bjp யை சார்ந்த சங்கர்ன்ற கொலை வழக்கில் தான் இவரும் ஒரு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்.
ம் ஆமாம் ஆமாம்
இதில் தான் தான் வெளியே வந்திருக்காரு. அப்போ இந்த டீம் தான் பண்ணியிருக்கலான்ற ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இருக்கு.
இருக்கலாம், இருக்குது, எங்களுக்கு இருக்குது.
காவல்துறைக்கு காவல்துறை கிட்ட முழுமையாக பணத்தை ஒப்படைச்சி இந்த மாதிரியான செயலை பண்ணியிருக்காங்க.
அது சங்கர் தரப்பு கொடுத்ததா இல்லை வேறு யார் கொடுத்ததா சாந்தகுமாருக்கு எதிராக அப்படிங்கிற எங்களுக்கு தெரியாது.
ஆ.
ஆனால் பணம் கைமாறி இருக்குது, ஏதோ ஒரு அதிகார விஷயம் அங்கே உள்ளே பேசப்பட்டிருக்குது, ஒரு கிரவுண்டில் ஒரு ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கு நடந்திருக்குது. அதன் அடிப்படையில் தான். ஏன்னா சாந்தகுமார் மட்டும் ஸ்பெஷலாக தூக்கி அடிப்பதற்கான காரணம் என்ன? இவங்க முதல் நாள் நைட்டே அங்கே அட்வொகேட் வீட்டில் தங்கியிருக்கிறாங்கன்னு போலீஸுக்கு தெரியும். ஏன்னா முதல் நாளே போலீஸ் வந்து போயிருக்கிறாங்க, நோட்டமிட்டிருக்கிறாங்க. அடுத்து சிறையிலேருந்து வெளியில் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரு கொஞ்ச நாள் தான் ஆகுது.
ம்.
அவங்க எந்த குற்ற நடவடிக்கையிலும் அவங்க ஈடுபடலை.
இல்லை, காவல்துறையில் வந்து கையெழுத்து இப்போ போடணும். ஆனால் அவங்க கையெழுத்து போடுவதையும் தவிர்த்துட்டாங்க.
ம் ம்
அதன் பேர் அதன் அடிப்படையில் நாங்கள் அவங்கள தேடணும்.
அப்படி எஃப்ஐஆரில் அப்படி நீங்கள் எஃப்ஐஆரில் சொல்லலைல.
அங்கே பார்க்கும்போதே அந்த ஒரு ஏதோ ஒரு குற்ற சம்பவம் செய்ய செய்வதாக இருந்தாங்க, நாங்கள் அப்போ வந்து கைது பண்ணி கூட்டிட்டு வந்தோம் அப்படின்ற விசாரணையில் போலீஸ் தரப்பு சொல்கிறாங்க.
அதாவது வந்து அவர் ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர் கோர்ட்டினுடைய விதிமுறைகள் பிரகாரம் நீதிமன்றத்திலேயோ காவல் நிலையத்திலேயோ அவர் கையெழுத்து போடணும்னா கோர்ட்டு வந்து அந்த பெயிலை ஆட்டோமேட்டிக்காக ரத்து பண்ண போகுது.
ஓகே. ஓ.
ஆமாம், அந்த ப்ராசஸ் இருக்கும்.
ம்.
ரத்து பண்ணி அவங்கள கைது பண்ணுங்கன்னு இப்போ கோர்ட் உத்தரவு போடும். அப்படி எந்த உத்தரவு உங்ககிட்ட இல்லையே. உங்களுடைய யூகம் என்ன? அவர்கள் ஏதோ ஆயுதத்தோடு அங்கே புட்லூர் ரயில்வே நிலையத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க ஆயுதத்தோடு இருந்தால் உங்களுக்கு யாருக்கு சொன்னால் எங்களுக்கு சோர்ஸ் சொல்லிச்சு, எங்கள் உளவுத்துறை சொல்லிச்சுன்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனால் சம்பவம் அது இல்லையே. ஏன்னா என்ன மாட்டிக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னது உண்மையில் என்ன இருக்குது என்ன இல்லை? எல்லை விட்டு ஒரு இன்னொரு எல்லை நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் போகிறதுக்கு என்ன காரணம்? ஒரு சப்ப காரணம், நைட் டியூட்டி முடிச்சுட்டு காலையில் போகிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க.
முடிச்சுட்டு போகிறாங்க.
ஆனால் வந்து நமக்கு ஆர்டிஐயில் ஒரு தெளிவான தகவல் இருக்குது, அவர் ஸ்டேஷனில் இருக்கிறாருன்னு தகவல் இருக்குது. அப்போ இது வந்து பொய்ன்னு ஆயிடுது இல்லை, போர்ஜரி தானே, இது ஏமாற்று வேலை தானே, அப்போ இது கொலை தானே.
ம். இப்போ saanthakumar என்பவர் வந்து ஒரு பல குற்ற பின்னணிகளில் இருந்திருக்கிறாரு.
ம்
அவர் முன்ன முன்ன முன்னோடி காலகட்டத்திலேருந்து அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், எப்படி இருந்தார் சார் அவர்?
இல்லை தெரியல எனக்கு.
ஆ.
அதாவது நாங்கள் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, மாதிரி குற்றவாளிகளுக்கு ரவுடிகளுக்கு மனித உரிமை அமைப்புகள் ஆதரவாக இருப்பாங்க, அவங்க இப்போ செய்கிற கொலையெல்லாம் இவங்க கணக்கில் எடுத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் அவங்க மேலே போலீஸ் ஏதாவது ஒரு ஆக்ஷனு, ஆமாம் ஆமாம் போலீஸ் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும் அவங்க வந்து போலீஸுக்கு எதிராக நிற்கிறாங்கிற ஒரு ஒரு பொது புத்தியை வந்து போலீஸ் எப்போதுமே வெளியில் பரப்புவாங்க.
ஆ. ஆனால் அதே மாதிரி தான் நீங்களும் பல இந்த மாதிரியான கேஸை தான் நீங்களும் எடுத்து ஆதரவு
saanthakumar குற்ற பின்னணியில் உள்ளவரானால் ஆமாம், அவர் மேலே கொலை வழக்கு கொலை வழக்கு இருக்குது, குற்ற பின்னணியில் உள்ளவர் தான். அவர் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் வந்து தேருநுழை பேரூராட்சியில் வார்டு மெம்பராக மக்களால் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு வார்டு மெம்பராக இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். சங்கர் என்பவரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன முரண்பாடு, என்ன சிக்கல், என்ன தொழில் போட்டி, இதை ஆய்வு பண்ணுறது எங்கள் வேலை கிடையாது.
இந்த கொலைக்கான நீதியை நீங்கள் வாங்கணுன்றது.
அந்த கொலை அது அது ரெண்டு பேரும் அவங்க அவர் இவரை வெட்டிக்கிட்டாரோ இல்லை அவர் அவரை வெட்டிக்கிட்டாங்களோ, போலீஸு சட்டம் அது மீது நடவடிக்கை எடுக்கணும்.
அதுக்கு போலீஸ் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. அதுக்காண்டி வழக்கு போட்டுக்கிறாங்க, தண்டனை வாங்கி கொடுக்கணும். சாந்தகுமார் உட்பட அவரோடு இருந்த எல்லாருக்குமே வந்து செய்த கொலையை வந்து உறுதிப்படுத்தினா அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. அது போலீஸ் செய்யணும், போலீஸினுடைய வேலை அதுதான்.
ம்.
அதை நீங்கள் செய்யாமல் வந்து கொலை செய்கிறதை எப்படி நியாயப்படுத்திட முடியும்? சாந்தகுமார் செஞ்சது கொலை எப்படி வந்து தவறானதோ அதே தான் குணசேகரன் ஆய்வாளர் செஞ்சது நாங்கள் கொலைன்னு சொல்கிறோம்.
நான் இன்னும் ஒரு உறுதிப்படுத்த
அதனால் அதனால் சாந்தகுமார் செஞ்ச கொலைக்கு நாங்கள் ஆதரவாக போகலை, அதை நாங்கள் ஆதரிக்கலை.
ஓகே.
அது எங்களுடைய வேலை கிடையாது. கொலை கொலை தான், யார் கொலை செஞ்சாலும் கொலை தான்.
ம்.
அதுக்கு உரிய தண்டனையை வந்து வாங்கி கொடுக்கணுங்கிறது நாங்கள் தயாராக இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் அதை ஆதரிக்கிறோம். ஆனால் அதை காவல்துறை செய்ய மறுக்குது. இன்றைக்கி காவல்துறை நினச்சா குற்றப்பின்னணி உள்ளவங்களாம் இன்றைக்கி நினச்சா ஒரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்து ரைட்டர் நினச்சா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அவர் எழுதுகிற அந்த குற்றப்பத்திரிகையில் எவ்வளோ பெரிய சீனியர் லாயர் வந்து ஆர்கியூ பண்ணாலும் சரி, ஒரு ரைட்டர் எழுதக்கூடிய குற்றம், ஏன்னா அவ்வளோ வேல்யூவாக இருக்கும், அவருடைய நிபுணத்துவம் இருக்கும்.
எழுத்து. ம்.
ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கூடிய ஒரு ரைட்டர் நினச்சா போதும். ஆனால் எல்லா இடத்துலையும் சமரசம், எல்லா இடத்துலையும் கையூட்டு, எல்லா இடத்துலையும் ஊழல், எல்லா இடத்துலையும் சாதி, எல்லா இடத்துலையும் கட்சி அரசியல். அதில் தான் குற்றப்பின்னணி உள்ளவங்களாம் யாரும் தண்டனை பெறுவதில்லை. அதற்கு காரணம் போலீஸினுடைய மெத்தனமான செயல்பாடு தான்.
ஓகே. இப்போ பெற்றோர் அவங்களோட ஃபேமிலி சைட்லாம் என்ன சார் டிமாண்ட் பண்ணுறாங்க?
ஆமாம்.
என்ன கோரிக்கையை முன் வைக்கிறாங்க?
இல்லை, ஃபேமிலி கேட்குறது வந்து உள்ளூர் போலீஸ் விசாரணை செய்யக்கூடாது, இது சிபிசிஐடி தான் விசா இது சிபிஐ தான் விசாரணை செய்யணும்.
ம். ஓகே.
பட்டியல் சமூகம், இறந்த ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கிறதுனால இப்போ எஸ்சி எஸ்டி பிஓ ஆக்டில் வந்து போடணும். பட்டியல் வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமை தடுப்பு திருத்த சட்டத்தின் கீழ் இதை விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை.
ம்.
நியாயமான விசாரணை, நீதி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய டிமாண்டாக இருக்குது. அந்த டிமாண்டை நம்ம சொல்லியிருக்கிறோம். அவர் கைது செய்த பிறகு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கைது செஞ்ச இடத்துல இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குது, ஆர்டிஐயில் நம்ம வந்து கேட்குறோம். அதை வந்து விசாரணை இருக்கிறதுனால அங்கே தர மாட்டோம்னு எங்களை நமக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதை சேவ் பண்ணி வைங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். வழக்கமாக இது மாதிரி சம்பவங்களை என்ன செய்வாங்கன்னா, விசாரணைக்கு பின்னாடி அன்னைக்கு தான் அந்த கேமரா ஒர்க் ஆகலன்னு ரிப்போர்ட் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கு முதல் நாள் வரைக்கும் ஒர்க் ஆகிருக்கும்.
ஆனால் இப்போ ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்க ஃபுட்டேஜ்லாம் இருக்கு அப்படின்றது.
இப்போ இப்போதைக்கு நாங்கள் வந்து விசாரணை இருக்கிறதுனால தர மறுத்துருக்குறாங்க.
ஆ.
அது இருக்கா இல்லையாங்கிறது தெரியலை.
ஓ, அதுக்கப்புறம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் என்ன அதை மறைச்சி வைக்கிறாங்க, என்ன ஒழிச்சு வைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ நீதிமன்ற நடுவர் விசாரணையில் இருக்குது, அதை அவங்க வாங்கணும். அது மட்டும் இல்லை, பதிமூணாந்தேதி காலையில் ஜெயகிருஷ்ணனுங்கிற செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர் ஃபோனில் தானே கூப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு குணசேகரனுக்கு.
ஆமாம்.
அந்த ஃபோன் ட்ராக்கை எடுத்து இதில் ஆவணமாக மாற்றணும். இந்த மாதிரி நான் வந்து டியூட்டி முடிச்சுட்டு போகிறேன், டயர்ட் ஆயிடுச்சு, நான் தூங்க போகிறேன் வீட்டுக்கு, நீ போய் அரெஸ்ட் பண்ணுன்னு ஃபோனில் தானே சொல்லியிருப்பார். அந்த ஃபோனினுடைய டயலாக்கை, அந்த உரையாடலை வந்து வாங்கி இதில் சாட்சியாக சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய முக்கியம்.
ஏன் ஒரு ஒரு நேரத்தில் இல்லை நான் அந்த மாதிரி சொல்லவே இல்லைன்னு சொல்லலான்ற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எஃப்ஐஆரில் இருக்குது, அதை உறுதிப்படுத்தணும்ல.
எஃப்ஐஆர்ல இருக்கு. ஆ ஆ ஓகே ஓகே.
நம்ம அந்த இடத்துல தான் கேட்குறேன்னு நான் தனிப்பட்ட முறையில் கேட்கல.
ஆ
எஃப்ஐஆரில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்களோ அதற்கான ஆவணங்கிறது, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசினேன் அப்படிங்கிறதுக்கு ஆவணம் என் ஃபோன்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கும், உங்கள் ஃபோன்லேருந்து என்கிட்ட வந்திருக்கும்.
ஆமாம்.
அது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிருக்கும். அந்த ரெக்கார்டிங்கை வந்து போலீஸ் அரசு கேட்டால் வந்து அது என்ன கம்பெனி ரெக்கார்ட் பண்ணிச்சோ உடனே கொடுத்துருவாங்க. அது ஒரு ஆவணமாக இதில் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சொல்லியிருக்கிறோம். மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் இது சிபிஐ விசாரித்தா முழுமையான விசாரணை வெளியில் வரும். இந்த கொலைக்கு பின்னாடி போலீஸார் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே வந்து அம்பலப்படுத்த முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய வேலையாகவும் திட்டமாகவும் நாங்கள் முன்னோக்கி நகரோம்.
ம் ஓகே சார். ஆனால் காவல்துறை சைடில் வந்து இந்த குணசேகரன்றவருக்கு மட்டும்தான் இப்போ சஸ்பெண்ட் பண்ண பண்ணிட்டு இருக்கு.
இப்போதைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
மற்ற யாரையுமே விசாரணைக்கு ஆ
தேர்தல் தேர்தல் ஜூரத்தில் வந்து சாந்தகுமாருடைய கொலை தெரியலை. தேர்தல் நடந்ததுனால அஞ்சு கஸ்டோடியல் டெத்து நடந்து யாரும் கவனிக்கலை, எல்லாருமே தேர்தலில் ஓடிட்டாங்க.
யாருக்குமே ம்
பெரிய அளவில் யாரும் கண்டன அறிக்கை விடலை. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வராக இருந்த அவர் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் மட்டுமே சாந்தகுமார் விஷயங்களுக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க.
குரல் கொடுத்துருக்காரு.
தேர்தலுங்கிறதுனால மற்ற எல்லாருமே தேர்தலை நோக்கி நகர்ந்ததுனால ஒரு ஒரு பேசும் பொருளாக அது மாறலை. இது இப்போ தான் ஒவ்வொரு விஷயங்களாக வெளியில் உண்மைகள்லாம் வெளியிலே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது விரைவாக வந்து போலீஸார் செஞ்ச அந்த தவறு வந்து விரைவில் அம்பலப்படுவாங்க.
இப்போ saanthakumar வந்து உயிரிழந்ததுக்கான மருத்துவ அறிக்கையை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க, இது lockup death தான் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
வேற ஏதாவது உங்கள்கிட்ட சாட்சியம் அது போன்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
அல்ல, அது எங்களுக்கு சாட்சிங்கிறது அவரோடு இருந்து இப்போ சிறையில் இருக்கக்கூடிய ஆறு பேரும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அவர்கள் நேரடியாக அடி அடிக்கிறதை பார்த்தது, இவருக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டது, எந்த மருத்துவ உதவியும் செய்யாமல் போலீஸார் இருந்திருக்கிறாங்க. ஏதோ ஜூஸ் ஏதோலாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அதில் ஏதோ கலந்துருக்கான்னு தெரியல.
ஓகே
ஏன்னா விஸ்ரா ரிப்போர்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் போஸ்ட்மார்ட்டத்தில் முக்கியமானது வந்து விஸ்ரா ரிப்போர்ட் வந்தால் தான் பாய்சன் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதனால் விஸ்ரா ரிப்போர்ட் வரணும். இவருக்கு உயிருக்கு போராடும் பொழுது அவர் உயிரை காப்பாற்றுவதற்கு காவல் நிலையத்தில் இருக்கிற யாருமே முன்முயற்சி எடுக்கலை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடிக்கும்போது பார்த்துருக்குறாங்க, பார்த்தவங்க அவங்க ரிமாண்ட் ஆகும்போது மேஜிஸ்ட்ரேட்டை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க, என்ன நடந்ததுங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க. ஆ
அதனால் போதுமான சாட்சிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
இப்போ நீதிமன்றத்துக்கு கூட்டு போனதுன்றது எப்படி சார்? அது ஒரு புனைக்கப்பட்ட கதை தான்.
ஆமாம், அது புனைக்கப்பட்ட கதை, அப்படி ஒரு சம்பவமே இல்லை. அவங்க ஆயுதத்தோடலாம் இல்லை, ஆயுதத்தோடு இல்லை, இவர்களே பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை கூட்டுட்டும் போகல.
saanthakumar எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, எதிர்பார்ட்டி ஏதாவது செஞ்சிருமோ கோர்ட்டுக்கு போகும்போது. இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கையெழுத்து போடலை. அதுக்கு காரணம் ஆப்போசிட் பார்ட்டி நம்மளை வந்து மர்டர் பண்ணியிருக்கிற தன் பயம் உங்களுக்குள்ளே இருந்ததுனால தான் அந்த வழக்கறிஞர் வீட்டில் போய் அவங்க ஸ்டே பண்ணது காரணம்.
ம் ஓகே.
ஆமாம்.
இப்போ lockup death நடந்ததுக்கப்புறம் எப்படி சார் மருத்துவமனைக்கு அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போனாங்களா? என்ன மாதிரியான?
இல்லை, இறந்ததுக்கப்புறம் அவங்க நேராக மெடிக்கல் காலேஜ் திருவள்ளூர் கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே போன இடத்துல இவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவர் காவல் நிலையத்தில் இறந்துடுறாரு.
இறந்துருக்காரு. இறந்ததுக்கு அப்புறம் தான் கூப்பிட்டு போய்.
ஆமாம், எப்போதுமே இறந்ததுக்கப்புறம் போலீஸ் செய்கிற வேலை என்னென்னா ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே என்ன ரிப்போர்ட் ஆகுனா வரும் வழியில் ஏற்கனவே இறந்து விட்டார்னு ரிப்போர்ட் ஆகும்.
ம்.
அப்போ அதுக்காக வேண்டி உடனே அவ ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க, இறந்துட்டார். திருவள்ளூர்லேருந்து உடனடியாக வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு மாற்றிடுறாங்க. அது காரணம் கேட்டால் வந்து மக்கள் அதிகமாக இங்கே திரண்டு வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. அங்கே மெடிக்கல் காலேஜில் போயிடுச்சு. மெடிக்கல் காலேஜ் போனதுக்கப்புறமும் நம்ம உடனடியாக சந்தோஷ் எதிர் மாவட்ட ஆட்சியர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கினோட ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எதெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிற அந்த தீர்ப்பினுடைய நகலை வந்து மேஜிஸ்ட்ரேட் அங்கே விசாரணைக்கு வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட கொடுத்தோம். அவங்ககிட்ட நம்ம ஃபைட் பண்ணணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நடைமுறை அவங்க தயாராக இல்லை.
ஓகே.
ஏன்னா ஒரு ஒரு உடற்கூறாய்வு ஒரு போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடியை பாதிக்கப்பட்ட குடும்பம் பார்க்குறதுக்கு அனுமதிக்கணும். அந்த பா பாடியை முழுசாக ஃபோட்டோ எடுக்க அனுமதிக்கணும். ஏன்னா எங்கெங்கே காயங்கள் இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சி, யார் பாதிக்கப்பட்ட நான் கண்டுபிடிச்சி மேஜிஸ்ட்ரேட்டு நான் புகார் கொடுக்கறதுக்காண்டி அனுமதிக்கணும். அதுக்கப்புறம் முழுமையாக ஸ்கேன் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கணும்.
ம்.
போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டத்தினுடைய அறிக்கை, வீடியோ ஃபுட்டேஜு, அதனுடைய ஃபோட்டோ கொடுக்கணுங்கிறது வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இது வந்து சந்தோஷ் இது எதிர் மாவட்ட ஆட்சியர் அப்படிங்கிற ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு.
ஓகே.
இந்த தீர்ப்பை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு மக்கள் கண்காணிப்பத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வந்து அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நிவேதான் சொல்லி அட்வொகேட் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட், ஏன்னா மேஜிஸ்ட்ரேட்டு அதை செய்ய ம மறுக்கிறாங்க, பார்க்க மறுக்கிறாங்க.
ஓகே.
பிறகு போராடி பார்க்க அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கேட்கும்போது மேஜிஸ்ட்ரேட்டு எனக்கு நான் தர முடியாதுன்னாங்க. பாடி நாங்கள் வந்து வாங்க மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் கழித்து எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு நாங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் வந்ததுக்கப்புறம் தான் பாடியை வாங்கி அடக்கம் பண்ணுற வேலைகளை செஞ்சோம்.
ஓகே சார், இப்போ நான்கு பேருக்கிட்ட குறிப்பிட்டிருந்தீங்க நீங்கள் lockup death அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற வழக்குகள்லாம் எப்படி சார் இருக்கு?
இப்போ மதுரையில் நடந்த வழக்கு அதுக்கான நீதிமன்ற தலையீடு செஞ்சுருக்கிறோம்.
ம்.
விழுப்புரத்தில் நடந்த சம்பவத்தில் ராஜாங்கிறவர் ஒரு டாஸ்மார்க் கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், பக்கத்தில் கூடிய பாரில் அந்த டாஸ்மார்க் நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் வந்து சரக்கு பிளாக்கில் விற்றதுனால உள்ளூர் இருக்கக்கூடிய போலீஸ் கூப்பிட்டு வந்து அடித்ததில் அவர் இறந்து போகிறாரு.
ம்.
போலீஸ் புத்திசாலித்தனமாக டாஸ்மார்க்கில் இருக்கிறவங்களே கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி, ஆமாம் ஆமாம் புத்திசாலித்தனமாக காட்டாங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ அவருடைய பாடி அரை மணி நேரத்தில் போஸ்ட் அன்றைக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணிட்டாங்க.
ம்.
எரிக்க சொல்லி டிமாண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் அது திரும்ப ரீ போஸ்ட்மார்ட்டத்துக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாடி எடுத்து திரும்ப ரீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம்.
ஓ.
ஏன்னா முண்டியம்பாக்கம், விழுப்புரம் முண்டியம்பாக்கம் மெடிக்கல் கல்லூரியில் தான் போஸ்ட்மார்ட்டம் ஆஃப் அன் ஹவர்லேயே போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆமாம், பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் போலீஸ் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. டாக்டரை பயன்படுத்தி அதை மூடி மறைக்க எல்லா முயற்சியும் எடுத்துருக்குறாங்க.
பண்ணியிருக்காங்க.
இப்போ நாங்கள் அதை தோண்டி ஒவ்வொன்றா தோண்டிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா ஆவணங்களையும் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ வந்து இது கேட்டிருக்கிறோம். அந்த மாதிரி ரீபோஸ்ட் மாட்டத்துக்கான ஒரு முயற்சியை நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மற்ற ரெண்டு வழக்குக்கும் சிறையில் அது வந்து நடந்ததுனால அதற்கான ஆவணங்களை திரட்டுற பணியில் ஈடுபட்டுருக்கிறோம். ஒரு வேண்டுகோள்னா தமிழ்நாடு முதல்வருக்கு ஒரு நாலு கஸ்டோடியல் டெத் நடக்குது அப்படின்னா உங்களுடைய ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறத, உங்களுடைய ஆட்சியில் காவல்துறை சட்டத்தை தப்பாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆவணம் தான். இந்தியாவிலேயே குறிப்பாக அதிகமாக பல விஷயங்களை தமிழ்நாடு முன்னோடியாக இருக்கிற மாதிரி கஸ்டோடியல் டெத்துலேயும் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முன்னோடியாக இருக்குது. இது வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம், வளர்ந்த மாநிலம்னு சொல்கிறோம்.
ம்.
நமக்குன்னு ஒரு தனி சித்தாந்தம் இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் சக மனிதனை வந்து யூனிஃபார்ம் போட்டு சம்பளம் வாங்கிட்டு, அரசாங்கத்தில் சம்பளம் வாங்கி யூனிஃபார்ம் போட்டு கொலை செய்கிற அந்த கஸ்டோடியல் டார்ச்சர் சம்பவமும் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்குது. இதை ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சென்னையில் விக்னேஷ் ஜி ஃபைவ் காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்கும் பொழுது கூட இனிமேல் இந்த மாநிலத்தில் கஸ்டோடியல் டெத்து நடக்காதுன்னு சட்டமன்றத்தில் உறுதி கொடுத்தாரு.
பேசியிருந்தார்.
ஆனால் அதுக்கப்புறமும் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. தொழிலில் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழகம் கஸ்டோடியல் டெத்துலேயும் வந்து மோசமான ஒரு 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 நிலை இருக்குது. அதை வந்து முதல்வர் தவிர்க்கிறதுக்கான முயற்சி எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
காவல்துறை இப்போ தமிழகத்தில் ஒரு கூலிப்படையாக தான் இயங்குதுன்றதை நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், நான் பொதுவாக காவல்துறை நம்ம பொத்தாம் பொதுவாக பேசிட வேண்டாம்.
ம். இல்லை அப்படி சொல்ல
ஏன்னா காவல்துறையில் நேர்மையான நபர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க, அதை நம்ம இல்லைன்னா சொல்லிட முடியாது.
அதிகாரிகளும் இருக்காங்க.
இன்றைக்கி அஸ்ராக்காருக்கு மாதிரி வந்து சட்டத்தின் மீது நம்பிக்கையுள்ள நபர்கள் அப்படி நிறையா பேர் என்னால் பேர் சொல்ல முடியும், நிறையா பேர் என்னால் சொல்ல முடியும், இன்னும் ஹானஸ்ட்டாக இருக்கக்கூடிய.
ஓகே.
அதனால தான் காவல்துறை பாதுகாப்பாக இன்றைக்கி இருக்கிறது காரணம், காவல்துறை மக்கள் மதிக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
நாங்களும் காவல்துறையை நேசிக்கிறதுக்கு காரணம் நேர்மையான அதிகாரிகள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் சிபிசிஐடியோ இல்லை சட்டம் ஒழுங்கு எல்லா இடத்துலையும் கீழேருந்து மேலே வரைக்கும் நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த கருப்பாடுகளும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் வைக்கிற சட்டத்தை பயன்படுத்தி சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய கருப்பாடுகள் காவல்துறையும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத.
ம்.
உங்களுக்கு சாத்தான் சாத்தான்குளம் சம்பவம் தெரியும். இன்றைக்கி வரைக்கும் அவங்க பிணை கிடைக்காமல் எல்லாருமே சிறையில் தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் நம்ம தமிழ்நாடு திருந்தலை அப்படிங்கிறத ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது.
saanthakumar அவர்களோட உடலை வாங்க மறுத்து அவங்களோட ஃபேமிலி தரப்பில் ரொம்ப போராடிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சார்?
இப்போ பாடி வாங்கிட்டாங்க. நம்ம அவங்க வந்து சிபிஐ வழக்கு அறிவிக்கிறது வரைக்கும் நாங்கள் பாடி வாங்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
பிறகு சூழல் வந்து நம்ம கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தின அடிப்படையில் பாடியை வாங்கி அடக்கம் பண்ணி இப்போ ஒரு மூன்று நாள் ஆயிடுச்சு. வந்து அடக்கம் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டாங்க.
ஓகே சார், saanthakumar அவர்களுக்காக நீதி கிடைக்கும்னு சொல்லி போராடிட்டு இருக்கீங்க. எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி
நேரம் ஒதுக்கி நேர்காணல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.